இப்போது என்னோட ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய டெலிவரி டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னோடய எல்எம்பி வந்து மென்ஷன் பண்ணலை. ஆனால் எல்லா ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் வந்து எல்எம்பி கொடுத்துட்டு அப்புறம் வந்து டெலிவரி டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. என்னுடைய எல்எம்பி வச்சு பார்க்கும்போது தேர்ட்டீன் வீக்ஸ் டூ டேஸ் வந்து ஆயிருக்கு. நாங்கள் இந்த ஸ்கேன் எடுக்கும்போது எனக்கு வந்து தேர்ட்டீன் வீக்ஸ் டூ டேஸ் வந்து ஆயிருந்தது. எல்எம்பி வச்சு பார்க்கும்போது, அதாவது என்னோட லாஸ்ட் மென்ஸ்ட்ரல் டேட் வச்சு பார்க்கும்போது தேர்ட்டீன் வீக்ஸ் டூ டேஸ் வந்து ஆயிருந்தது. இப்போது மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே அல்ட்ராசோனோகிராஃபி ஆஃப் கிராவிட் யூட்ரஸ் டன்னு கொடுத்துருக்காங்க. கிராவிட் யூட்ரஸ் அப்படின்றது ஒன்றும் இல்லை, கருவை தாங்கி இருக்கும் கர்ப்பப்பை அப்படின்றது தான் அதுக்கு மீனிங். இங்கே ரூட்னு சொல்லிட்டு டிரான்ஸ் அப்டாமினல் அண்ட் டிரான்ஸ் வெஜினல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கேன் வந்து பொதுவாகவே அம்மாவுடைய அடி வயிற்றுலையும் வெஜினா, அதாவது அடி வழியாகவும் பார்ப்பாங்க, ரெண்டு வழியாகவும் பார்ப்பாங்க. எனக்கு வந்து அடி வயிற்றுலையும் பார்த்தாங்க, வெஜினான்னு சொல்கிற அடி வழியாகவும் பார்த்தாங்க. ஸோ ரெண்டுமே வந்து எனக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து சிங்கிள் இன்ட்ரா யூட்ரைன் ஜெஸ்டேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா சிங்கிள், அதாவது ஒரே ஒரு பேபி வந்து இருக்காங்க அப்படின்றது தான் இதுக்கு வந்து மீனிங். அதுக்கப்புறம் என்னோட சர்விக்ஸை வந்து மெஷர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சர்விக்ஸை வந்து எதுக்கு மெஷர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைவ் மந்த்ஸுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு சர்விக்ஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் அடி வழியாக கர்ப்பப்பை வாயை வந்து செக் பண்ணி அதோட மெஷர்மெண்ட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து வந்து பிளசண்டா போஸ்டீரியர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிளசண்டா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு நியூட்ரிஷன் ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய நஞ்சு பை. ஆன்டீரியர் போஸ்டீரியர்னு சொல்லி ரெண்டு இருக்குது. எனக்கு வந்து போஸ்டீரியர்னு கொடுத்துருக்காங்க. போஸ்டீரியர் அப்படின்னா என்னென்னா, குழந்தை உருவானதுக்கப்புறம் நஞ்சு கொடி உருவாகி முன்னாடி பக்கம் வந்து ஒட்டுச்சுன்னா ஆன்டீரியர்னு சொல்லுவாங்க, பின்னாடி பக்கம் ஒட்டுச்சுன்னா அது வந்து போஸ்டீரியர்னு சொல்லுவாங்க. இதுதான் இதுக்கு வந்து மீனிங். ஃப்ரண்ட் சைடு நஞ்சு கொடி இருந்ததுன்னா ஆன்டீரியர், பேக் சைடு நஞ்சு கொடி இருந்ததுன்னா போஸ்டீரியர். அடுத்து வந்து லிக்கர் வந்து நார்மல் கொடுத்துருக்காங்க. வயிற்றுல இருக்க ஃப்ளூயிட் அளவு வந்து எனக்கு நார்மல் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து குழந்தையோடைய கார்டியாக் ஆக்டிவிட்டி வந்து ப்ரெசன்ட் கொடுத்துருக்காங்க. குழந்தையோடைய இதய துடிப்பு வந்து கரெக்டாக இருக்குது. அதோட ஹார்ட் ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சிஆர்எல்னு கொடுத்துட்டு செவன்டி சிக்ஸ் மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பேபியோடைய ஹைட், பேபியோடைய உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஹைட்டை வந்து மெஷர் பண்ணி செவன்டி சிக்ஸ் மில்லிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஹைட்டை வச்சு பார்க்கும்போது குழந்தை வந்து தேர்ட்டீன் வீக்ஸ் ஃபைவ் டேஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி என்னுடைய லாஸ்ட் மென்ஸ்ட்ரல் டேட் வச்சு தேர்ட்டீன் வீக்ஸ் டூ டேஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வந்து தேர்ட்டீன் வீக்ஸ், இங்கே தேர்ட்டீன் வீக்ஸ், டேஸ் கணக்கில் பார்க்கும்போது த்ரீ டேஸ் தான் டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ குழந்தையுடைய வளர்ச்சி வந்து நார்மலாக தான் இருக்குது. ஒரு டூ த்ரீ டேஸ் டிஃப்ரென்ஸ் வரும்போது குழந்தையுடைய வளர்ச்சியில் வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்காது.
ஸோ என்னுடைய லாஸ்ட் மென்ஸ்ட்ரல் டேட் வச்சு பார்க்கும்போது குழந்தையோட ஹைட்டை வச்சு பார்க்கும்போது வர டேஸ் வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ பேபியோட க்ரோத் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. அடுத்து வந்து நேசல் போன் ப்ரெசன்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நான் வீடியோவில் சொன்னேன், குழந்தையோட நேசல் போன் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ப்ரெசன்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை குழந்தையோட நேசல் போன் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா இங்கே வந்து ஆப்சென்ட்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு வந்து டவுன் சிண்ட்ரோம் வர வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து நியூக்கல் டிரான்ஸ்லூசென்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் குழந்தையோடைய பேக் சைடில் இருக்க ஃப்ளூயிடுடைய அளவு. என்னோட பேபிக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி three to three point five மில்லிமீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு டவுன் சிண்ட்ரோம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, த்ரீ மில்லிமீட்டருக்கும் கம்மியாக இருக்குது. ஸோ இதனால குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ நேசல் போனும் ப்ரெசண்ட்டாக இருக்குது. இந்த ஃப்ளூயிடோடைய அளவும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டர் தான் இருக்குது. ஸோ ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து நம்ம பயப்பட வேண்டாம். ரிப்போர்ட் வந்து ரொம்ப பாசிட்டிவாக வந்திருக்கு. அடுத்து வந்து டக்டஸ் வீனஸ் நார்மல் ஃப்ளோன்னு கொடுத்துருக்காங்க. டக்டஸ் வீனஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பேபியோடைய ஒரு பிளட் வெஸ்ஸில் தான் வந்து குறிக்குது. அந்த பிளட் வெஸ்ஸில் வந்து பிளட் ஃப்ளோ கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம எதுவும் பயப்பட வேண்டாம். ஒருவேளை அந்த பிளட் ஃப்ளோவில் ஏதாவது அப்நார்மலிட்டிஸ் இருந்ததுன்னா குரோமோசோமல் அப்நார்மலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதுவும் குறைபாடு இருக்கிற குழந்தையில தான் சேரும். ஸோ அதுவும் நம்ம கரெக்டாக பார்க்கணும். இப்போ டக்டஸ் வீனஸ் வந்து எனக்கு நார்மல் ஃப்ளோவில் இருக்கிறதுனால நம்ம பயப்பட வேண்டாம். இப்போது நெக்ஸ்ட் பேஜில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி குழந்தையோட நேசல் போன், அதாவது மூக்கு எலும்பு கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பேக் சைடில் இருக்கிற ஃப்ளூயிட் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறது மட்டும் இல்லாமல் இன்னும் கூட நிறைய ஃபீச்சர்ஸ் பார்ப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. குழந்தையோடைய ஹெட்டு, அதில் இருக்க ஸ்கல் பிரெயின், அதாவது குழந்தையோட மண்டையோடு பிரெயின் எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பைன், குழந்தையோடைய முதுகு தண்டும் பார்த்தீங்கன்னா மூணாவது மாத ஸ்கேன்லேயே கிளியராக தெரிய ஆரம்பிச்சிரும். ஸோ அதுவும் வந்து ஸ்பைன் சீனுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் ஓகே. குழந்தையோட ஃபேஸ், குழந்தையோடைய ஃபேஸ் வந்து கரெக்டான ஸ்ட்ரக்சரில் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ அதுவும் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. அப்புறம் ஹார்ட், நார்மலாகவே ஒரு ஹியூமனுக்கு வந்து ஹார்ட்டில் நாலு சேம்பர்ஸ் இருக்கும். லெஃப்டில் வந்து ரெண்டு, ரைட்டில் வந்து ரெண்டு, மொத்தம் நாலு வந்து கரெக்டான வளர்ச்சியில் இருக்கணும். ஸோ அந்த நாலு சேம்பருமே கரெக்டாக வியூ ஆகுது, கரெக்டாக இருக்குது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்டோமன், குழந்தையோடைய அப்டோமன் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் நார்மல்னு கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து பிளாடர், பிளாடரும் கரெக்டாக இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Upper limbs and lower limbs seen அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அப்பர் லிம்ஸ் அப்படின்னா குழந்தையோட ரெண்டு கை, லோயர் லிம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட ரெண்டு கால். ஸோ அது எல்லாமே பார்ப்பாங்க. அதில் இருக்க விரல் எல்லாமே பார்த்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவாங்க. இந்த இம்ப்ரெஷனில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம என்னென்ன பார்க்கணுன்றத அகைன் ஒரு முறை கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி பார்த்த டீட்டெயில்ஸ் தான். இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thanks for வாட்சிங்.